இந்து எழுச்சி முன்னணியின் 8ஆம் ஆண்டு பாரத மாதா தேர் பவனி சிறப்பாக நடைபெற்றது. நமது பாரத தேசம் எண்ணற்ற ஞானிகளாலும் யோகிகளாலும் தேச பக்தர்களும் பல தியாகங்கள் செய்தும் ரத்தம் சிந்தியும் கட்டமைக்கப்பட்ட ஒரு புனித ஆலயமாகும். இந்த தேசத்தின் ஜீவன் ஆதாரம் இவை இரண்டுமே இந்து தர்மமே ஆகும். இந்து தர்மத்தை காப்பதிலேயே நம் பாரத தேசத்தின் வளர்ச்சியும் எதிர்காலமும் உள்ளதால் நாம் அனைவரும் சாதி பேதம் மறந்து இந்து தர்மம் என்றும் ஒன்றே ஒரே கொடியின் கீழ் ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த பாரத மாதா தேர் பவனி நிகழ்ச்சிக்கு இந்து எழுச்சி முன்னணியின் தேனி நகர தலைவர் செல்வபாண்டி தலைமை வகிக்க, நகர அமைப்பாளர் முத்துராஜ் முன்னிலை வகிக்க, வேதபுரி ஸ்ரீ சித் பவானந்த் ஆசிரம சுவாமி ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தா ஆசியுரை வழங்க மாவட்ட பொதுச் செயலாளர் மாய லோகநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பாரத மாதா தேர் பவனியானது அல்லிநகரம் சாலை பிள்ளையார் கோவிலில் துவங்கி மதுரை சாலை பங்களாமேட்டில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்து எழுச்சி முன்னணி நிறுவன தலைவர் பொன் ரவி, மாவட்ட தலைவர் ராமராஜ், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயலாளர்கள் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் சிறப்புரையாற்ற மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேஹி மகேஸ்வரி சமஸ்தமாகிலம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. இந்த நாமாவளி எல்லாரும்
இருக்கிறோம். அதோட இந்த வணங்கி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தூங்கி எழுந்த உடனே சொல்ல வேண்டிய ஸ்லோகத்துல ஒன்று இருக்கு.
சக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
புரிந்து கொள்ள வேண்டும். தாங்கி உயர்ந்த பாவனை நம்மளுடைய பெரியோர்கள் கொடுத்திருக்கிறார்கள், நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சிந்தனை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லித்தரணும். இந்த இயற்கையை பாழ்படுத்தாம மாசுபடுத்தாம நல்ல விதமாக பாதுகாத்து நாம்.